வந்து பார்த்தீங்கன்னா gift வாங்கிட்டு வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஷீலா வந்து எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்கு உங்களுக்கு தங்கக்குட்டி தங்கமயிலே இந்தாங்கப்பா இந்தாங்க மாமா வாங்கிட்டு வந்தேன் சரிங்களா. நான் நெக்ஸ்ட்டு ruthika கூட்டிகிட்டு வரேன், அக்காவை கூட்டிகிட்டு வரேன்.
அங்க பாருங்களேன் எவ்வளவு அழகா கை வந்து அதை வச்சிருக்குன்னு.
<laughs> இதா அழகா குட்டி
உங்க வாய்ஸ் எல்லாம் கேக்கும் ப்ரோ. ஆமா பாருங்க, சொந்தக்காரெல்லாம் வேஸ்ட். இந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்களேன்.
ஓடியான்ட்டு. அதே மாதிரி கை கால் அசைக்குதே, செல்லு எதை போட்டுருக்கீங்களா ரிமோட்டான்னு கேட்காதீங்க, கெட்ட கோவம் வந்துடும் எனக்கு. ஏதோ பேட்டரி கேட்டரி போட்டு இதை பொம்மையை வச்சிருக்கீங்களா கேட்டாலும் கேட்பாங்க. கை பாப்பாவோட கை பாருங்க, பிஞ்சு கை, அழகான குழந்தையோட கை. அதே மாதிரி ஃபேஸை காட்டக்கூடாது சரிங்களா.
முப்பத்தி ஆறு வயசுல வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளியே எடுக்கிறது வந்து ஒவ்வொரு தாய்க்கும் இது தெரியும்ல, எவ்வளவு வலி வேதனையோட நாங்க வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போய் கூட அம்மா கூட எனக்கு இல்லைங்க, ஒரு பொண்ணு கூட இருந்து பார்த்து என்னை பாத்ரூம் கூட்டிட்டு போய் எல்லா வேலையும் எனக்கு அந்த பொண்ணு பண்ணி கொடுத்துச்சு. என் மனசு வந்து நோகடிச்சு என்ன
யார் நல்லா இருந்தால் யாருக்குங்க பிடிக்குது? எதையாவது ஒன்று பேசி நம்மளை நோகடிச்சு எல்லாம் பொறாம பொறாம தாங்க மனுஷனை அழிக்குது. ஒரு பெத்த தாயோட கண்ணீருக்கு ஆளாகாதீங்கன்னு அவ்வளோதான் சொல்லுவேன்.
போட்டி இருக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் மருமக வந்து பார்த்தீங்கன்னா gift வாங்கிட்டு வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஷீலா வந்து எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்கு உங்களுக்கு அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துருக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதெல்லாம் என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ வந்து என் மருமகளுக்கு gift.
இங்க பாருங்க, சேலத்துல இருந்து அவ்வளோ லாங் உங்களுக்கே தெரியும். சேலத்துல இருந்து இங்க காரமடைக்கு வந்து பார்க்க வந்திருக்காரு. என்ன இல்ல மருமகளை பார்க்க வந்திருக்காரு. சரி வந்ததே போதும், எதுக்கு கிஃப்ட் எல்லாம் அப்படின்னு, அதெல்லாம் வேண்டாம் என் மருமகளுக்கு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது கொஞ்சம் முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டேன், நான் கடைக்கு போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையும் இவர் பாப்பாட்ட கொடுக்க போறாங்க. நீங்களே கொடுங்க உங்க மருமகிட்ட.
ம் தங்கக்குட்டி தங்கமயிலு இந்தாங்கப்பா இந்தாங்க மாமா வாங்கிட்டு வந்தேன் சரிங்களா. நான் நெக்ஸ்ட்டு ruthika கூட்டிகிட்டு வரேன், அக்காவை கூட்டிகிட்டு வரேன்.
அங்க பாருங்களேன் எவ்வளவு அழகா கை வந்து அதை வச்சிருக்குன்னு.
<laughs> இதா அழகா குட்டி.
உங்க வாய்ஸ் எல்லாம் கேக்கும் ப்ரோ.
அப்படியா? நல்லா கேட்கு, நல்லா கேட்கு. தெரியணும்ல இப்படி ஒரு மாமா நமக்கு இருக்கிறாரு, ஏதாவது ஒன்று சப்போர்ட்டுக்கு நிற்பார், வருவார், எப்போ கூப்பிட்டாலும் அப்படியே ஆசையாக மாமாட்ட எதாவது கேட்கலாம் அப்படின்னு தெரியணும்ல குழந்தைக்கு.
ஆமா. ம். ம். ஆமா பாருங்க, சொந்தக்காரெல்லாம் வேஸ்ட். இந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்களேன்.
முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வதந்திகளை கிளப்பிட்டு இருக்காங்க, குழந்தையே கிடையாது, அவங்க பொம்மை எதை கையில் வச்சுட்டு இருக்காங்க சங்கரும் ஷீலாவும், யாரும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அதனால ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட கேட்குறாங்க, அண்ணே நீங்களாவது உண்மையை சொல்லுங்கண்ணா, குழந்தை பிறந்திருக்கா பொய்யா உண்மையா அப்படின்னாங்க. அது உண்மை நிரூபிக்கணும்ல, இவங்க பல தடவை நிரூபிச்சிட்டாங்க, இருந்தாலும் ஒரு சில பேர் நம்ப மாட்டீங்க. ஸோ என் சார்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டேங்க. என் மருமகளை பார்த்துட்டேன். ஷீலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொன் குழந்தை பிறந்திருக்கு, பதினோரு நாள் ஆச்சு. ஸோ பாப்பாவையும் பார்த்தாச்சு, பாப்பா gift வாங்கியாச்சு. என்ன ruthika கூட்டு வரல, ஆசையாக பாப்பாவை கொஞ்சிருப்பா. நெக்ஸ்ட் டைம் ruthika கூட்டு வரலான்ட்டு இருக்கேன். ஓகே ரைட்டுங்க, அவ்வளோதான் விஷயம். ஷீலா நான் கிளம்பிட்டுங்களா? கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குங்க, முடிச்சுட்டு வந்துடுறேன் நான்.
இருங்க சாப்பிடு.
இன்னொரு நாள் reetha பாப்பா கூட்டிகிட்டு வரேன்.
என்னங்க சொந்தக்காரர் தான் இல்ல, நீங்களாவது இருந்து பாத்துட்டு போங்க சொந்தக்காரர்.
ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நான் வந்து மாமா பாப்பாவுக்கு வந்து நான் மாமா, நான் உங்களுக்கு வந்து நான் தம்பி, அண்ணனோ தம்பியோ நீங்கள் எப்படி வேணால் என்ன நினச்சிக்கலாம். என்றைக்குமே உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியோ எதுனாலும் சரி எப்போனாலும் என்னை நினச்சிங்கன்னா போதும், ஓடியாந்துருவேன். என்ன ஒரு சேலத்துலேருந்து இது எந்த இடம்?
காரமடை.
காரமடை. என்ன ஒரு அதிகபட்சம் ஒரு மூணு மணி நேரம் ஓடியாந்துடும். பாப்பா நின்றா, பாப்பா நின்றாங்க. இப்போ இப்பயாவது நமக்கு பொம்மை பொம்மைங்க, எனக்கு பொம்மை எங்க செல்லா போட்டு வச்சிருக்கோம். அதே மாதிரி குட்டி வணக்கம் உங்கள் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு நம்ம நெல்லை சங்கர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனலை நான் வந்து பின் பண்ணுறேன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில், நீங்கள் போயிட்டு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா?
நிறைய வதந்திகள் வந்தங்காட்டிக்கு இவர்கிட்டயே போய் வந்து கேக்குறாங்க, பிறந்தது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு. யார் மனசையும் வந்து நோக்கடிக்காதீங்க சரிங்களா? அது எல்லாமே அந்த கடவுள் பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு பிறந்தது பெண் குழந்தை, அது மாசமா அட்மிட் ஆனதுல இருந்து இப்ப வரைக்கும் வந்து மாமா வந்து எல்லாமே இவர்கிட்ட பேசிட்டு தான் இருந்தாங்க. குழந்தை பிறந்தோடனையும் இவர்கிட்ட சொல்லிட்டாங்க. அவர் அப்பயே வரேன்னு சொல்லியிருந்தாரு. அவருக்கு கொஞ்சம் வேலைகள் இல்லைன்னா உடனே ஓடி வந்திருப்பாரு. முதல் ஆளா வந்து பார்க்க வந்துருக்கிறது அவர் மட்டும்தான். ஆனா வந்து அவர் சூழ்நிலை வர முடியல. அதனால இப்பயே லேட்டா வந்து இதுவே வருத்தப்பட்டாரு, நான் ரொம்ப லேட்டா வந்துட்டேன், மருமகளை லேட்டா பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசு.
அன்னைக்கு அன்னைக்கு ஓடியாந்துருப்பேன் ஹாஸ்பிட்டலில், நீங்களே அலைஞ்சிட்டு இருக்கீங்க, அவர் மட்டும் தான் சங்கரை விட்டு தான் உள்ள விட்டு போவாங்க, நம்மளை உள்ள விட மாட்டாங்க, செருப்பு அடிப்பாங்க, நீ எங்கடா போகிற குழந்தை கடத்துற மாதிரி இருந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, அங்க பாருங்க, இன்னும் அந்த காமெடி விட்டு தள்ளல.
தான் நான் வர முடியல. இப்போ வந்து வீட்டுக்கு வந்த வாட்டி மொதல் ஆளாக வந்துட்டாங்க. நான் தான் முதல்ல வந்து என் பிள்ளை பார்த்தே அவன் மருமகளை பார்த்தேன்னு சொல்லிட்டு ஓடியான்ட்டேன். அதே மாதிரி கை கால் அசைக்குது, செல்லு எதை போட்டுருக்கீங்களா ரிமோட்டான்னு கேட்காதீங்க, கெட்ட கோபம் வந்துடும் எனக்கு. ஏதோ பேட்டரி கீட்டரி போட்டு இதை பொம்மையை வச்சிருக்கீங்களா கேட்டாலும் கேட்பாங்க. கை பாப்பாவோட கை பாருங்க, பிஞ்சு கை, அழகான குழந்தையோட கை. அதே மாதிரி ஃபேஸை காட்டக்கூடாது, சரிங்களா? மருமகள் நானே காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஃபேஸ் வந்து அந்த பக்கம் திரும்பி இருக்கு. இதையும் எவனாவது ஏதாவது சொன்னீங்க என் டென்ஷன் ஆயிரும்.
நக்கீரன் வந்துருவாரு இல்லையா?
ஆமாம் நக்கியா, சரி சரி தான் சரி ரீத்தானே வருது பாருங்க.
நக்கியா வந்துருவாங்க.
அவள் என்னை கேட்டுகிட்டே இருப்பா, எங்கடா போனா போனவன் அப்படியே உட்காந்துக்கிட்டேடா அப்படின்னு கேட்பா. ஸோ வந்து நான் கிளம்புறேங்க. சரி ஓகே கைஸ், ஓகே உங்களோட சந்தேகங்களுக்கு விடை என்னால் முடிஞ்ச விடை நான் கொடுத்துட்டேன். மிச்ச விஷயங்களை போக போக ரெண்டு பேருமே அப்டேட் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப சந்தோஷம். அதேமாதிரி உங்களுக்கு வாழ்த்துக்கள் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது.
இவர் வந்து பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வந்து நிறைய பேர் கமெண்ட்லயே போய் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க, நிறைய நல்ல உள்ளங்கள் எல்லாத்துக்குமே வந்து நான் ரொம்ப நன்றி. எல்லாத்துக்குமே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
அதே மாதிரி ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி ஷீலா வந்து பார்த்தீங்கன்னா அழுது ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. சில பேர் வந்து ரொம்ப தவறாக பேசும், என்னதான் இருந்தாலும் பெத்த தாய்க்கு கொஞ்சம் கூட அழுக வராமல் இருக்குமாங்க தவறாக பேசும்போது. அவங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப சங்கடமாக போச்சு. யாரும் அந்த மாதிரி தேவையில்லாம பேசாதீங்க. ஒரு சில பேர் பேசுகிறத வச்சு பத்து பேர் அந்த ஒரு சில பேரோட வார்த்தைகளை நம்பி இவங்களை வந்து நோகடிக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லிக்குவேன். உங்களோட எல்லா சந்தேகங்களுக்கும் போக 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 ஒவ்வொரு விடையாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். என்னால் முடிஞ்ச முக்கியமான விடையை நான் கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் அவங்க பேசுகிறாங்க இவங்க பேசுகிறாங்க, இதை கண்டுக்காதீங்க.
இல்லைங்க, முப்பத்தி ஆறு வயசுல வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளியே எடுக்கிறது வந்து ஒவ்வொரு தாய்க்கும் இது தெரியும்ல, எவ்வளவு வலி வேதனையோட நாங்க வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போய் கூட அம்மா கூட எனக்கு இல்லைங்க, ஒரு பொண்ணு கூட இருந்து பார்த்து என்னை பாத்ரூம் கூட்டிட்டு போய் எல்லா வேலையும் எனக்கு அந்த பொண்ணு பண்ணி கொடுத்துச்சு. எவ்வளவு தாண்டி நான் வெளியே வந்திருக்கேன். வந்ததுக்கு அப்புறமும் வந்து என் மனசு வந்து நோகடிச்சு என்ன
யார் நல்லா இருந்தால் யாருக்குங்க பிடிக்குது?
அதான்
எதையாவது ஒன்று பேசி நம்மளை நோகடிச்சு எல்லாம் பொறாம பொறாம தாங்க மனுஷனை அழிக்குது. ஒரு பெத்த தாயோட கண்ணீருக்கு ஆளாகாதீங்கன்னு அவ்வளோதான் சொல்லுவேன்.
போட்டி இருக்கலாம். ரொம்பவுமே என் மனசு வந்து நோகடிச்சிட்டாங்க. நான் யாருக்குமே இது பண்ண மாட்டேன். ஆனா அந்த கடவுள் இருக்காருங்க இல்லையா? கடவுள் இருக்காருன்னா கண்டிப்பா அவங்களுக்குள்ள கூலியை கொடுப்பாரு சரிங்களா? இதுக்கப்புறம் என் மனசு வந்து நோகடிக்காதீங்க.
பாப்பா வந்து அவர் பார்த்துட்டாரு, பார்க்க வந்துட்டாரு, ரொம்ப சந்தோஷம். ஒரு கமெண்ட்ல இதுக்கப்புறம் போய் வந்து இது கேட்காதீங்க, நிறைய நல்லவங்களுக்கு கமெண்ட் பண்றீங்க, அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
சரிங்க,
கிஃப்ட் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த கிஃப்ட் நாங்க கண்டிப்பா வந்து இப்ப இப்ப பிரிக்க கூடாது இல்லையா? இப்ப பெருசாகணுமா?
எப்போனாலும் பிரித்து காட்டுங்க பாப்பாட்ட.
சரி, ஆ இந்த கிஃப்ட் வந்து இவர் வாங்கிட்டு வந்திருக்காரு, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா வந்து நாங்க பாப்பா கொஞ்சம் வளர்ந்த பிறகு இந்த கிஃப்ட் பிரிச்சு காட்டுறோம். சரிங்களா? இப்போ என்ன இருக்குன்னு நீங்க ஆர்வம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, கண்டிப்பா நாங்க காட்டுறோம்.
சரி ஓகேங்க, thank you. Next video சந்திக்கலாம். பாய்.
பாப்பா அந்த பாப்பா தூக்கிட்டு போ. பாப்பா தூக்கணும்னா
பாப்பாட்ட gift கொடுக்குறியா? ஷீலா அத்தை குழந்தைக்கு கிஃப்டா? ஆ, எப்போ கூட்டிகிட்டு போட்டோம்?
ஆயிடுச்சு.
நாளைக்கு கூப்பிட்டு போட்டா? எதில் போகலாம்?
போலாம்.
வெயில் அடிக்குது, காரில் போயிடலாமா? பைக்கில் வேண்டாமா? சரி ரைட்டு. என்ன வாங்கி வச்சிருக்க பாப்பாவுக்கு?
இந்த பொம்மை
இந்த பொம்மை பாப்பாவுக்கு வாங்கி வச்சிருக்கியா? போய் கொடுத்து வந்துடலாமா?
நீ பாப்பாக்கு பொம்மை வாங்கிட்டுட்டியா?
ஆமாம் சாமி, பாப்பாவுக்கு பொம்மை வாங்கி கொடுத்துட்டு தான் வந்தேன், பார்த்துட்டு தான் வந்தேன். முத்தம் கொடுக்குறியா பாப்பாவுக்கு? சரி போகலாம், பாப்பா பார்க்க போகலாம். யார் யார் போகலாம்ப்பா?
நானும் அம்மாவும் அப்பாவும் இப்ப என்ன ஸ்டார்ட் பண்ண.
மூணு பேரும் போகலாமா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்களா? சரி பாய். ஷீலா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். மருமக புள்ள என்ன பண்ணுது?
சேர்ந்து யோசிச்சது என்னன்னா பெண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு நினைச்சோம். அதே மாதிரி கடவுள் பெண் குழந்தையே கொடுத்துட்டாரு.
ஷீலாவுக்கு வந்து குழந்தையே பிறக்கல, என்ன காலை காட்டு கையை காட்டு, என்னங்க இது சம்மந்தம்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஒரு குழந்தை விஷயத்துல யாராவது பொய் சொல்லுவாங்களாங்க?
ஆரம்பத்துல மாசமாவே இல்லை நாங்க, அடுத்து குழந்தை இவங்களோடது இல்லை அப்படின்னாங்க. அப்போ குழந்தை காட்டும் போது இல்ல இது ஒரு வருஷம் ஒரு வயசு மாதிரி இருக்கு.
ஒரு சில பேர் வதந்திகளை கிளப்பிட்டு இருக்காங்க, ஷீலா சங்கருக்கு குழந்தை பிறக்கல, அவங்க பொம்மையை வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால சந்தேகப்பட்டு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்டாங்க. அது வந்து இல்லை, அது வந்து உண்மைதான், இவங்க குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காகவும் காட்டுறதுக்காகவும் தான் நான் வந்திருக்கேன். அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குங்க. நானும் பார்த்துட்டேன். கட்டில தான் பாப்பா தூங்கிட்டு இருக்கு. தூங்குறீங்களா? அக்காவை கூட்டிட்டு வரேன். அடுத்த ட்ரிப் வரும்போது அக்காவை கூட்டிட்டு வரேன். குட்டி வணக்கமுங்கோ சாமி, என்ன பண்றீங்க?
போலாம் போலாம்.
பாப்பா பார்த்தது எனக்கு ரொம்ப ஆசையா போச்சு. பாப்பாக்கு நிறைய ஜாமான் வேணும்.